உங்கள் வீட்டில் துஷ்ட சக்திகள் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள சித்தர்கள் கூறிய வழிகள். முதலில், தீய சக்திகள் உள்ள வீட்டில் நீங்கள் தூங்கினால் கெட்ட கனவுகள் தினமும் வரும். இரண்டாவதாக, வீட்டில் ஒருவித கெட்ட நாற்றம் அடிக்கும். வீட்டை எவ்வளவு சுத்தம் செய்தாலும் அந்த நாற்றம் போகாது. மூன்றாவதாக, வீட்டில் அடிக்கடி சண்டை வரும். நிம்மதி இல்லாமல் இருப்பீர்கள். எவ்வளவு நினைத்தாலும் சண்டையை தடுக்க முடியாது. கடைசியாக, நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் உங்களால் குல தெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாது. ஏதாவது ஒரு தடங்கள் வந்து கொண்டே இருக்கும். இது அனைத்தும் உங்கள் வீட்டில் நடந்தால் உங்கள் வீட்டில் தீய சக்தி அல்லது எதிர்மறையான ஆற்றல் இருப்பது உறுதி. வீட்டில் தெய்வ சக்தியை அறிய அடுத்ததா ஒரு வீடியோ பதிவிடலாமா? கமெண்ட சொல்லுங்க. மேலும் இந்த மாரி ஆன்மீக பதிவுகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.